திருஞானசம்பந்தர் தேவாரம். திரு அண்ணாமலை திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். உண்ணாமுலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ. உண்ணாமுலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ. மன்னார்தன அருவித்திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவாவனம் அருமே. மன்னார்தன அருவித்திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவாவனம் அருமே. தேமாங்கனி கடுவன் கொல விடு கொம்பொடும் தீண்டி தூமாமழை துருகன் மிசை சிறு நுண் துளி சிதற. தேமாங்கனி கடுவன் கொல விடு கொம்பொடும் தீண்டி தூமாமழை துருகன் மிசை சிறு நுண் துளி சிதற. ஆமாம் பிணை அணையும் பொழில் அண்ணாமலை அண்ணல் பூமாங்கழல் புனை சேவடி நினைவார் வினை இலரே. ஆமாம் பிணை அணையும் பொழில் அண்ணாமலை அண்ணல் பூமாங்கழல் புனை சேவடி நினைவார் வினை இலரே. பீலின் மழி பெடையோடுரை பொழில் சூழ்கழை முத்தம் சூழின் மணித்தரை மேனிரை சொரியும் விரிசாரல். பீலிம்மயில் பெடையோடுரை பொழில் சூழ்கழை முத்தம் சூழின் மணித்தரை மேனிரை சொரியும் விரிசாரல். ஆலிம் மழை தவழும் பொழில் அண்ணாமலை அண்ணல் காலன் வழி தொலை சேவடி தொழுவாரென புகழே. ஆலின் மழை தவழும் பொழில் அண்ணாமலை அண்ணல் காலன் வழி தொலை சேவடி தொழுவாரென புகழே. உதிரும் மயிரிடுவெந்தலை கலனா உலகெல்லாம் எதிரும் பலி உளனாகவும் எருதேறுவதல்லால். உதிரும் மயிரிடுவெந்தலை கலனா உலகெல்லாம் எதிரும் பலியுளனாகவும் எருதேறுவதல்லால். முதிரும் சடையிலவென் பிற முடிமேல் குல அடிமேல் அதிரும் கழல் அடிகட்கிடம் அண்ணாமலை அதுவே. முதிரும் சடையிலவென் பிறை முடிமேல் குல அடிமேல் அதிரும் கழல் அடிகட்கிடம் அண்ணாமலை அதுவே.
மரவம் சிலை தளரும் மிகு மணியுந்து வெள்ளருவி அரவம் செய்ய முரவம் படும் அண்ணாமலை அண்ணல். மரவம் சிலை தரளம் மிகு மணியுந்து வெள்ளருவி அரவம் செய்ய முரவம் படும் அண்ணாமலை அண்ணல். உரவம் சடை உலவும் புனல் உடனாவது மோரார் குரவம் கமழ்நறுமென் குழல் உமை புல்குதல் குணமே. உரவம் சடை உலவும் புனல் உடனாவது மோரார் குரவம் கமழ்நறுமென் குழல் உமை புல்குதல் குணமே. பெருகும் புனல் அண்ணாமலை பிறை சேர்கடல் நஞ்சை பருகும் தனை துணிவார் பொடி அணிவாரது பருகி. பெருகும் புனல் அண்ணாமலை பிறை சேர்கடல் நஞ்சை பருகும் தனை துணிவார் பொடி அணிவாரது பருகி. கருகும் இடருடையார் கம சடையார் கழல் பரவி உருகும் மனமுடையார் தமக்குரு நோயடையாவே. கருகும் இடருடையார் கம சடையார் கழல் பரவி உருகும் மனமுடையார் தமக்குரு நோயடையாவே. கரிகாலன குடற்கொள்வன கழுகாடிய காட்டில் நரியாடிய நகுவென் தலையுதையுண்டவை உருள. கரிகாலன குடற்கொள்வன கழுகாடிய காட்டில் நரியாடிய நகுவென் தலையுதையுண்டவை உருள. எரியாடிய இறைவர்க்கிடம் இன வண்டிசை முரல அரியாடிய கண்ணாலொடும் அண்ணாமலை அதுவே. எரியாடிய இறைவர்க்கிடம் இன வந்திசை முரல அரியாடிய கண்ணாலொடும் அண்ணாமலை அதுவே. ஒளிரு புலி அதலாடையனுடைய அஞ்சுதல் பொருட்டால் ஒளிரு புலி அதலாடையன் உமையஞ்சுதல் பொருட்டால் பிளிரு குரல் மதுவாரணம் வதனம் பிடித்துரித்து. ஒளிரு புலி அதலாடையன் உமையஞ்சுதல் பொருட்டால் பிளிரு குரல் மதுவாரண வதனம் பிடித்துரித்து. வெளிரு பட விளையாடிய விகிர்தன் தண்ணீர் ராவணனை அலறு பட அடர்த்தானிடம் அண்ணாமலை அதுவே. வெளிரு பட விளையாடிய விகிர்தன் நீர் ராவணனை அலறு பட அடர்த்தானிடம் அண்ணாமலை அதுவே.
விளவார்கனி படநூறிய கடல் வண்ணனும் வேத கிளர் தாமரை மலர் மேல் உரை கேடில் புகழோனும். விளவார்கனி படநூறிய கடல் வண்ணனும் வேத கிளர் தாமரை மலர் மேல் உரை கேடில் புகழோனும். அளவாவன மழலாகிய அண்ணாமலை அண்ணல் தளராமுலை முறுவல் உமை தலைவன் அடி சரணே. அளவாவன அழலாகிய அண்ணாமலை அண்ணல் தளராமுலை முறுவல் உமை தலைவன் அடி சரணே. வேர் வந்துர மாசூத்தர வெயில் நின்றுழல் வாரும் மார்பம் புதைமலி சீவரை மறையா வருவாரும். வேர் வந்துர மாசூத்தர வெயில் நின்றுழல் வாரும் மார்பம் புதைமலி சீவர மறையாவர் வாரும். ஆரம்பர்த்த முறை கொல்லன் மின் அண்ணாமலை அண்ணல் கூர்வெண் மழுபடையான் நல கழல் சேர்வது குணமே. ஆரம்பர்த்தம் முறை கொல்லன் மின் அண்ணாமலை அண்ணல் கூர்வெண் மழுபடையான் நல கழல் சேர்வது குணமே. வெம்புந்திய கதிரோனொளி விலகும் விரிசாரல் அம்புந்தி மூவெயிலெய்தவன் அண்ணாமலை அதனை. வெம்புந்திய கதிரோனொளி விலகும் விரிசாரல் அம்புந்தி மூவெயிலெய்தவன் அண்ணாமலை அதனை. கொம்புந்துவ குழலாளுவ குயிர்காலியில் ஞான சம்பந்தன் தமிழ் வல்லவர் அடி பேணுதல் தவமே. கொம்புந்துவ குயிலாளுவ குளிர்காழியுள் ஞான சம்பந்தன் தமிழ் வல்லவர் அடி பேணுதல் தவமே. சம்பந்தன் தமிழ் வல்லவர் அடி பேணுதல் தவமே. திருச்சிற்றம்பலம். திருவீழிமிழலை திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். சடையார் புனல் உடையான் ஒரு சரிகோவணம் உடையான் படையார் மழுவுடையான் பல பூத படையுடையான். சடையார் புனல் உடையான் ஒரு சரிகோவணம் உடையான் படையார் மழுவுடையான் பல பூத படையுடையான். மடமான் விழி உமை மாதிடம் உடையான் என உடையான் விடையார் கொடி உடையான் இடம் வீழின் மிழலையே. மடமான் விழி உமை மாதிடம் உடையான் இணை உடையான் விடையார் கொடி உடையான் இடம் வீழின் மிழலையே.
ஈராய் முதல் ஒன்றாய் இரு பெண்ணான் குணம் மூன்றாய் மாறாமறை நான்காய் வருபூதம் அவை ஐந்தாய். ஈராய் முதல் ஒன்றாய் இரு பெண்ணான் குணம் மூன்றாய் மாறாமறை நான்காய் வருபூதம் அவை ஐந்தாய். ஆறா சுவை ஏழோசையோடெட்டு திசை தானாய் வேறாயுடனானிடம் வீழின் மிழலையே. ஆறா சுவை ஏழோசையோடெட்டு திசை தானாய் வேறாயுடனானிடம் வீழின் மிழலையே. வம்மின்னடியீர் நான் மலரிட்டுத் தொழுதுய்ய உம்மன்பினோடென் அன்பு செய்சன்னுரை கோயில். வம்மின்னடியீர் நான் மலரிட்டுத் தொழுதுய்ய உம்மன்பினோடென் அன்பு செய்தீசன் உரை கோயில். மும்மென்றிசை முரல் வண்டுகள் கெண்டித் திசை எங்கும் விம்மும் பொழில் சூழ் தன் வயல் சூழ் வீழின் மிழலையே. மும்மென்றிசை முரல் வண்டுகள் கெண்டித் திசை எங்கும் விம்மும் பொழில் சூழ் தன் வயல் வீழின் மிழலையே. பண்ணும் பதமேழும் பல ஓசை தமிழிவையும் உன்னின்ற தோசுவை மூறும் தாளத் தொலியும் பலவும். பண்ணும் பதமேழும் பல ஓசை தமிழிவையும் உன்னின்ற தோசுவையும் ஒரு தாளத் தொலி பலவும். மண்ணும் புனல் உயிரும் வரு காற்றும் சுடர் மூன்றும் விண்ணும் முழுதானானிடம் வீழின் மிழலையே. மண்ணும் புனல் உயிரும் வரு காற்றும் சுடர் மூன்றும் விண்ணும் முழுதானானிடம் வீழின் மிழலையே. பண்ணும் பதமேழும் பல ஓசை தமிழவையும் உன்னின்ற தோசுவையும் ஒரு தாளத்தொலி பலவும். மண்ணும் புனல் உயிரும் வரு காற்றும் சுடர் மூன்றும் விண்ணும் முழுதானானிடம் வீழின் மிழலையே. ஆயாதன சமயம் பல அறியாதவ நெறியின் தாயானவன் உயிர்கட்கும் முன் தலையானவன் மறைமூத்த. ஆயாதன சமயம் பல அறியாதவ நெறியின் தாயானவ உயிர்கட்கும் முன் தலையானவன் மறைமூத்து. தீயானவன் சிவனெம்மிறை செல்வத் திருவாரூர் மேயானவன் உறையும் இடம் வீழின் மிழலையே. தீயானவன் சிவனெம்மிறை செல்வத் திருவாரூர் மேயானவன் உறையும் இடம் வீழின் மிழலையே. கல்லால் நிழற் கீழாயிடர் காவாயென வானோர் எல்லாம் ஒரு தேராயன் மறை பூட்டி நின்றுய்ய. கல்லால் நிழற் கீழாயிடர் காவாயென வானோர் எல்லாம் ஒரு தேராயன் மறை பூட்டி நின்றுய்ய. வல்லாயெரி காற்றீர்கரி கோள்வாசுகி நான்கள் வில்லாலெயிலெய்தானிடம் வீழின் மிழலையே. வல்லாயெரி காற்றீர்கரி கோள்வாசுகி நான்கள் வில்லாலெயிலெய்தானிடம் வீழின் மிழலையே. கரத்தான் மலி சீரத்தான் கரி உரித்தாயதோர் படத்தான் புறத்தார் பொடிப்பட தன்னடி பனி மூவர் கோவாம். கரத்தான் மலி சீரத்தான் கரி உரித்தாயதோர் படத்தான் புறத்தார் பொடிப்பட தன்னடி பனி மூவர் கோவா. வரத்தான் மிக அளித்தான் இம் வளர்புன்னை முத்தரும்பி விரைத்தாது பொன்மணி ஈந்தனி வீழின் மிழலையே. வரத்தான் மிக அளித்தான் இம் வளர்புன்னை முத்தரும்பி விரைத்தாது பொன்மணி ஈந்தனி வீழின் மிழலையே. முன்னிற்பவர் இல்லா முரண் அரக்கன் வட கையிலை தன்னை பிடித்தெடுத்தான் முடித்தடந்தோளிர ஊன்றி. முன்னிற்பவர் இல்லா முரண் அரக்கன் வட கையிலை தன்னை பிடித்தெடுத்தான் முடித்தடந்தோளிர ஊன்றி. பின்னை பணிந்தேத்த பெருவாள் பேரோடும் கொடுத்த மின்னிற் பொலிசடையானிடம் வீழின் மிழலையே. பின்னை பணிந்தேத்த பெருவாள் போரோடும் கொடுத்த மின்னீர் பொலிசடையானிடம் வீழின் மிழலையே. பண்டேழுலகுண்டானவை கண்டானும் முன்னறியா ஒண்டியுருவானான் உரை கோயில் நிறை பொய்கை. பண்டேழுலகுண்டானவை கண்டானும் முன்னறியா ஒண்டியுருவானான் உரை கோயில் நிறை பொய்கை. வந்தாமரை மலர் மேல் மட அன்னம் நடைபயில வெந்தாமரை செந்தாதுதிர் வீழின் மிழலையே. வந்தாமரை மலர் மேல் மட அன்னம் நடைபயில வந்தாமரை மலர் மேல் மட அன்னம் நடைபயில வெந்தாமரை செந்தாதுதிர் வீழின் மிழலையே.
மசங்கர் சமன் மண்டைக் கயர் கொண்ட குணமிலிகள் இசங்கும் பிற பருத்தானிடம் இருந்தேன் களித்திரைத்து. மசங்கர் சமன் மண்டைக் கயர் கொண்ட குணமிலிகள் இசங்கும் பிற பருத்தானிடம் இருந்தேன் களித்திரைத்து. பசும்பொற்கிளி களிமஞ்சைகள் ஒளி கொண்டெழு பகலோன் விசும்பை பொலிவிக்கும் பொழில் வீழிமிழலையே. பசும்பொற்கிளி களிமஞ்சைகள் ஒளி கொண்டெழு பகலோன் விசும்பை பொலிவிக்கும் பொழில் வீழிமிழலையே. வீழிமிழலை மேவிய விகிர்தன் தனை விரைசேர் காழி நகர் கலைஞான சம்பந்தன் தமிழ் பத்தும். வீழிமிழலை மேவிய விகிர்தன் தனை விரைசேர் காழி நகர் கலைஞான சம்பந்தன் தமிழ் பத்தும். யாழின் இசை வல்லார் சொல கேட்டார் அவர் எல்லாம் ஊழின் மலிவினை போயிட உயர்வானடைவாரே. யாழின் இசை வல்லார் சொல கேட்டார் அவர் எல்லாம் ஊழின் மலிவினை போயிட உயர்வானடைவாரே. ஊழின் மலிவினை போயிட உயர்வானடைவாரே. திருச்சிற்றம்பலம்.